இந்திரா இண்டன் சர்வீஸ் மற்றும் சாரதா கங்காதரன் கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பில் கடமை உணர்வு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திரா இண்டன் சர்வீஸ் மற்றும் சாரதா கங்காதரன் கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது, பாதுகாப்பு மற்றும் கடமை உணர்வு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் பாபு மற்றும் எல்பிஜி புதுச்சேரி இண்டன் உதவி மேலாளர் சம்பத்குமார் ரெட்டி, இந்துஸ்தான் பெட்ரோலியம் கள அதிகாரி சசிவரதன் நாயக் தலைமை தாங்கினர். இந்திரா இண்டன் சர்வீஸ் பரசுராமன், குடிமைப்பொருள் நுகர்வோர் விவகாரங்கள் துறை இணை இயக்குநர் தயாளன், என்எஸ்எஸ் அதிகாரி சதீஷ்குமார், விரிவுரையாளர் மகேஸ்வரி, உழவர்கரை மகளிர் ஒருங்கிணைப்பாளர் திலகவதி நிகழ்ச்சியில் மாணவிகளுக்கு எல்பிஜி பாதுகாப்பு பற்றி விளக்கினர். தொடர்ந்து இது குறித்த விழிப்புணர்வு நாடகமும் நடைபெற்றது. இவ்விழாவின் ஏற்பாடுகளை கல்லூரியின் என்எஸ்எஸ் அதிகாரிகள் செய்திருந்தனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கு பெற்று பயனடைந்தனர்.
போடா டேய்.
உன்னை திட்டுடா என் தாயே.
ஏ.
ஐயோ,
பொண்டாட்டிக்கு சொல்ற மாதிரி அடிப்பான், குத்துவான், ம்ன்றான். வேணாம் வேணாம், இதோட பெரிய இதை காப்பாத்திக்கலாம். சரி சரி.
ரொம்ப நன்றி. வாங்க வாங்க. ஆ
நம்ம கிராமத்துல இந்த அடுப்பு எரிச்சே பழக்கமாகி போச்சு.
ஆ
இந்த விறகு, செத்த, எருமுட்டை இப்படி எரிச்சு எரிச்சு புகை கொஞ்சம் அள்ளி போச்சு போல உள்ள.
ஆ என்னண்ணா எந்த காலத்துல இருக்கிறீங்க?
ஏம்பா?
ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னுமா விறகு அடுப்புலயே கொதிக்கிறீங்க?
ஏம்பா, அந்த காலத்துல இருந்தே இது பழக்கமாகி போச்சு. நாம என்ன பண்றது?
அண்ணா
நாம போனோமா, கொல்லியில போயிட்டு நாலு விறகு பொறுக்கணுமா, அடுப்பு பத்த வச்சோமா, சமைச்சோமான்னு அப்படியே போது ஓடிக்கிட்டே இருக்கு.
அண்ணா, இப்ப கேஸ் வந்துடுச்சு, ரொம்ப பாதுகாப்பா இருக்குண்ணா.
ஆ. ஆ. என்னது?
ஆ.
கேஸா?